வணக்கம் நண்பர்களே, எமது colour plus சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வர்ற 1ஆம் தேதியிலேருந்து பிளாஸ்டிக் தடை அமல்படுத்தப்படுதுங்க. இதற்கு எந்தெந்த பொருள் பயன்படுத்த தடை விதிக்கப்படுகின்ற ஒரு அட்டவணையை இப்போது பார்ப்போம். அதாவது பொருட்களை, உணவுப் பொருட்களை உபயோகப்படுத்தப்படும் பிளாஸ்டிக் தாழ்வுரை, அதாவது தட்டில் வச்சு கொடுப்பாங்களா பேப்பர் அது. அப்புறம் டேபிள் மேலே போடக்கூடிய பிளாஸ்டிக் தாள் ரோலுன்னுவாங்க அது. அடுத்தது தெர்மாக்கோல் தட்டு, தெர்மாக்கோல் வருது பாருங்கள், அதில் தயார் பண்ணுற தட்டு. அதேமாரி பேப்பர் கப்லேயே உள்ளே வந்து கோட்டிங் போட்டிருப்பாங்க, மெழுகு கோட்டிங் மாரி அது. பிளாஸ்டிக் கப்பு, பிளாஸ்டிக் பூசப்பட்ட காகித தட்டுக்கள், தெர்மாக்கோல் கப்பு, பிளாஸ்டிக் கப்பு, பெரிய சைஸ் கப்புங்க. அதாவது வாட்ரு பாக்கெட்டு அதேமாரி அடைச்சி தரக்கூடிய பிளாஸ்டிக்கில் அடைச்சி கொடுக்கக்கூடிய பாக்கெட்டுங்க. பிளாஸ்டிக் ஸ்ட்ரா, பிளாஸ்டிக் பூசப்பட்ட பைகள், கேரி பேகு, அனைத்து விதமான யூஸ் அண்ட் த்ரோ கேரி பேக்குங்க. பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்ட அனைத்து விதமான கேரி பேக்குங்க, அதை பயன்படுத்த தடைங்க. பிளாஸ்டிக்கில் வரக்கூடிய கட்சி கொடிகள். அடுத்தது நான் ஓவன் பேக், இதுதான் முக்கியமானது. நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. நான் ஓவன் பேக்கும் இப்போ தடை பண்ணிட்டாங்கங்க. ஒன்லி இப்போது பயோடிகிரேடபிள் பேக்கு தான் ஒன்று பயன்படுத்த முடியும். இது வந்து நான் ஓவன் பேக், இதையும் தடை பண்ணிட்டாங்க. இதை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். இப்போது எல்லா கடையிலும் இதை தான் கொடுக்குறாங்க. இதுவும் 1ஆம் தேதியிலேருந்து தடை பண்ணிடுவாங்க. இந்தமாரி பிளாஸ்டிக் கொடிகள் இவைகளும் தடை. அனைத்து விதமான கேரி பைகள், பிளாஸ்டிக் கேரி பேக், இந்தமாரி அனைத்து விதமான பொருட்களும் இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வர்ற 1ஆம் தேதியிலேருந்து தயார் பண்ணவோ விற்கவோ ஸ்டாக் வைத்திருக்கவோ தடை செய்யப்பட்டிருக்குங்க. ஆகையால் தொழில் செய்ய விரும்பும் நண்பர்கள் இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த தகவல்கள் மிகவும் முக்கியமானது. இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இதுக்கு மாற்றம் என்ன பொருள் தயார் பண்ணால் நம்ம மார்க்கெட்டில் விற்று பணம் சம்பாதிக்கலான்ற ஒரு ஐடியாவை தோணுங்க. பாருங்கள், இது வந்து கவர்மெண்ட்டு இன்றைக்கி அனைத்து நாளிதழ்களும் விளம்பரப்படுத்தியிருக்காங்க. தேவைன்னா உங்களை வீட்டில் வரக்கூடிய பேப்பர்கள் இல்லை தினத்தந்தி பேப்பரில் பாருங்கள், அதில் வந்திருக்குங்க.
தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள். இதுபோன்று பயனுள்ள விஷயங்களை தொடர்ந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.